நவராத்திரி என்றாலே அது அம்மன் வழிபாட்டிற்கு உரிய மிக முக்கியமான ஒரு காலம்னு நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அம்பிகையின் மனதை குளிர வைத்து அவளின் முழு அருளை பெறுவதற்கு ஏற்ற காலம்தான் நவராத்திரி நாட்கள். பொதுவா நவராத்திரின்னு சொன்னதுமே நமக்கு புரட்டாசி மாதம் ஆயுத பூஜையை ஒட்டி வரும் மகா நவராத்திரி தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனால் அந்த காலத்தில எல்லாம் பன்னிரண்டு மாதங்களிலும் பன்னிரண்டு நவராத்திரிகளை கொண்டாடக்கூடிய ஒரு வழக்கம் நம்முடைய முன்னோர்கள் கிட்ட இருந்திருக்கு. காலப்போக்கில் அந்த வழக்கம் குறைந்து மிக முக்கியமான நான்கு நவராத்திரிகளை கொண்டாடி வந்திருக்கிறாங்க. வசந்த நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி, சாரதா நவராத்திரி, சியாமளா நவராத்திரி. இதுல சாரதா நவராத்திரி தான் தென் மாநிலங்களில் கொண்டாடப்படும் புரட்டாசி மாதம் வரும் ஒன்பது நாட்கள் தசரா பண்டிகைன்னு நம்ம கொண்டாடுறோம். இதுல ஆஷாட நவராத்திரியை தான் வாராகி நவராத்திரின்னு சொல்றோம். அன்னை ராஜராஜேஸ்வரியின் படைத்தளபதியாகவும் சப்த கன்னியர்களில் ஒருவராகவும் இருக்கும் வாராகி அம்மனை போற்றி அவளின் முழு அருளையும் முழுமையாக பெறுவதற்கும் துன்பங்களை போக்கவும் ஏற்ற மிகச்சிறந்த காலம்தான் இந்த ஆஷாட நவராத்திரி நாட்கள். இந்த ஆஷாட நவராத்திரி காலத்தில் ஒரே ஒரு நாள் வாராகியை நினைத்து விரதமிருந்து வழிபட்டாலும் பத்து நாட்கள் விரதமிருந்து வழிபட்ட முழு பலனும் கிடைக்குமாம். இந்த வருஷம் ஆஷாட நவராத்திரி, அதாவது வாராகி நவராத்திரி வர ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி வியாழக்கிழமை தொடங்கி ஜூலை நான்காம் வெள்ளிக்கிழமையோடு முடிவடையுது. அந்த ஒன்பது நாட்களும் என்னெல்லாம் செய்யணும், செய்யக்கூடாது அப்படின்னும் வாராகி அம்மனை எப்படி வழிபட்டால் நம்முடைய துன்பங்களும் கஷ்டங்களும் தீர்ந்து நல்வாழ்வு கிடைக்கும்னு இந்த வீடியோல நீங்க தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு வாராகி அம்மனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு ஓம் வாராகி அன்னையே போற்றின்னு கமெண்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். வாழ்வில் வரும் துன்பங்களுக்கும் சவால்களுக்கும் பஞ்சமே இல்லை. வேலையில்லா திண்டாட்டம், எதிரிகளின் தொல்லை, உடல் நலக்கோளாறு, மனநலம் சார்ந்த பிரச்சனைகள், உறவு சிக்கல் என எல்லோர் வாழ்விலும் ஏதேனும் ஒரு சிக்கல் இருக்கிறது. திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை என்பது ஆன்றோர் வாக்கு. தினமுமே நாம் இறைவனை வணங்க வேண்டும், பூஜிக்க வேண்டும். ஆனால் அவ்வாறு பூஜிக்க இயலாதவர்கள் சில குறிப்பிட்ட விசேஷ நாள்களில் பூஜை செய்தால் இறை சக்தியின் பரிபூரண அருளை பெறுவதோடு வாழ்க்கைக்கு தேவையானவை அனைத்தையும் அடையலாம். அப்படி அன்னை ஆதிசக்தியின் அருளை வாரி வழங்கும் நாள்களே நவராத்திரி தினங்கள். இந்த நாளில் அன்னை வாராகியை ஒரு நாள் மனமுருகி வணங்கினாலே வாழ்வில் நிச்சயம் மாற்றங்கள் நிகழும் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கை. வாராகியை வழிபட உகந்த திதி பஞ்சமி. ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை, தேய்பிறை என இரு காலங்களிலும் வாராகியை வழிபட வேண்டும் என்றாலும் ஆஷாட நவராத்திரியில் வரும் பஞ்சமி திதி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது.
Varahi Amman சப்த மாதர்களுள் ஒருவர். அன்னை லலிதா பரமேஸ்வரியின் சேனைகளின் தளபதியாக திகழ்பவள். இவளுக்கு தண்டினி என்கிற திருநாமமும் உண்டு. அவளை சரணடைந்தால் நம் துன்பங்களை எல்லாம் தண்டித்து விரட்டி சகல சௌகரியங்களையும் அருள்பவள். வாராகியை வழிபட்டால் பகை இருக்காது, பகைவர்கள் ஓடி ஒளிவார்கள் என்பது நம்பிக்கை. அதனால்தான் அந்த காலத்தில் மன்னர்கள் யுத்தம் தொடங்குவதற்கு முன்பாக வாராகியை வழிபடுவதை வழக்கமாக கொண்டிருந்தனர். கிராமங்கள் தோறும் அனைத்து கோயில்களிலும் சப்த மாதர்களுக்கு என வழிபாட்டு முறை இருக்கும். காரணம், சப்த மாதர்களும் மனித வாழ்க்கைக்கு தேவையானவற்றை அருள்பவர்கள் என்பது நம்பிக்கை. பொதுவாகவே ஆனி ஆடி மாதங்கள் விவசாயத்துக்கு உகந்தவை. இந்த மாதங்களில்தான் புதிய மழை பெய்து நிலம் விதைப்புக்கு உகந்ததாக இருக்கும். எனவே இந்த காலத்தில் நாம் வழிபட வேண்டிய தெய்வம் Varahi Amman. அன்னை கைகளில் ஏற்கலப்பையும் உலக்கையும் கொண்டு காட்சி தருகிறாள். இதுவே இவள் உழவு தொழிலை காத்து அருள்பவள் என்பதன் அடையாளம். அதனால்தான் தமிழகத்தின் நெற்களஞ்சியமான தஞ்சையின் பிரதான கோயிலான பிரகதீஸ்வரர் திருக்கோயில் எனப்படும் பெரிய கோயிலில் அன்னைக்கு தனி சந்நிதி கண்டு வழிபட்டான் ராஜராஜன். அதனால தஞ்சை பெரிய கோயிலில் ஒவ்வொரு வருஷமும் ஆஷாட நவராத்திரி மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த ஒன்பது நாட்களுமே தினமும் அன்னைக்கு நவதானியம், தேங்காய்ப்பூ, சந்தனம், குங்குமம், இனிப்புகள், காய்கறிகள் என பல்வேறு பொருட்களால் அலங்காரம் செய்து வழிபடுவாங்க. வாராகி அம்மனை வழிபடுபவர்கள், வழிபடாதவர்கள் யாராக இருந்தாலும் ஆஷாட நவராத்திரியில் வாராகியை வழிபட்டால் வாராகி அன்னையின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். நவராத்திரி என்பது அம்மன் நம்முடைய வீட்டிற்கு எழுந்தருளும் காலமாகும். அதனால் நவராத்திரியின் பத்து நாட்களும் வீடு சுத்தமாக இருக்க வேண்டும். ஆஷாட நவராத்திரியில் வாராகி அன்னையின் அருளை பெற நினைப்பவர்கள் வீட்டில் வாராகி படம் இருந்தால் அதை தனியாக ஒரு மனைப்பலகையில் எழுந்தருளச் செய்து காலை மாலை இருவேளையும் விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். வாராகியின் படம் இல்லாதவர்கள் பூஜை அறையில் விளக்கேற்றி வாராகிக்கு விருப்பமான பானகம் படைத்து வழிபடலாம். தினமும் நைவேத்தியம் படைக்க முடியும் என்பவர்கள் வாராகிக்கு விருப்பமான மாதுளை முத்துக்களை உதிர்த்து அதில் தேன் கலந்து படைக்கலாம். வாராகிக்கு மிகவும் விருப்பமான உளுந்து வடை, கிழங்கு வகைகள் ஆகியவற்றையும் படைத்து வழிபடலாம். வாராகி தேவிக்கு தானிய கோலமிட்டு வழிபடுவது சிறப்பு. வீட்டில் பஞ்சமி அன்று பூஜை அறையில் விளக்கேற்றி சிறு கோலமிட்டு அதை தானியங்கள் கொண்டு அலங்கரித்து அன்னை வாராகியை வழிபட்டால் வீட்டில் எப்போதும் தானியங்கள் நிறைந்திருக்கும் என்பது நம்பிக்கை. வாராகி அன்னைக்கு விளக்கேற்றி வழிபடும் போது அபிராமி அந்தாதியில் இடம்பெற்றுள்ள இருபத்தி எட்டாவது பாடலான இந்த பாடலை பாடி வழிபட வேண்டும். சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் புல்லும் பரிமள பூங்கொடியே நின்புது மலர்த்தாள் அல்லும் பகலும் தொழுமவர்க்கே அழியா அரசும் செல்லும் தவநெறியும் சிவலோகமும் சித்திக்குமே. இந்த பாடலை தினமும் பாடி வந்தாலே எப்படிப்பட்ட துன்ப நிலையும் மாறி இன்பம் உண்டாகும். அதுவும் ஆஷாட நவராத்திரி நாளில் சொல்லி வழிபட்டால் இன்பங்களை Varahi Amman அள்ளிக் கொடுப்பாள். எதிரிகள் தொல்லை நீங்கும், கண் திருஷ்டி நீங்கும், நிலையான செல்வமும் வெற்றியும் மகிழ்ச்சியும் ஏற்படும். எப்படிப்பட்ட நெருக்கடியான நிலையும் மாறும். பில்லி, சூனியம், ஏவல் ஆகியவை நீங்கும். சதுரங்க சேனா நாயிகா என்றொரு திருநாமம் அன்னைக்கு உண்டு.
அதாவது லலிதாம்பிகையின் நால்வகை படைகளுக்கும் சேனாதிபதியாக திகழ்பவள் என்பது இதன் பொருள். வாராகிக்காரனிடம் வாதாடாதே என்று ஒரு சொல்லாடலே முன்பு இருந்தது. காரணம், வாராகியை வழிபடுபவர்கள் சகல வித்தைகளிலும் சிறந்து விளங்குவார்கள் என்பது நம்பிக்கை. வாராகிக்குரிய அர்ச்சனை மந்திரங்களில் ஆஷாட பஞ்சமி பூஜன பிரியாயை நமஹா என்று ஒரு வரி வரும். ஆஷாட மாத பஞ்சமியில் செய்யப்படும் பூஜையை பிரியமுடன் ஏற்பவள் அன்னை என்பது இதன் பொருள். நவராத்திரியில் பஞ்சமி திதி நடுநாயகமான தினம். அதனாலேயே அவளுக்கு பஞ்சமி வழிபாடும் ஏற்பட்டது. அன்னைக்கே பஞ்சமி என்ற திருநாமம் உண்டு. அதற்கு பஞ்சமி திதிக்கு உரியவள் என்றும் பஞ்சம் போக்குபவள் என்றும் பொருள் கொள்ளலாம். அன்னை வாராகிக்கு பிடித்தமான நிவேதனங்களான கிழங்குகள், பூண்டு கலந்த உளுந்து வடை, மிளகு சேர்த்த தயிர் சாதம், சுண்டல், சுக்கு அதிகம் சேர்த்த பானகம், மிளகு தோசை, குங்குமப்பூ, சர்க்கரை, ஏலம், லவங்கம், பச்சை கற்பூரம் கலந்த பால், கருப்பு எள் உருண்டை, தேன் ஆகியவற்றில் ஏதேனும் ஒன்றை படைத்து வழிபடலாம். உடல் நலம் மிக்கவர்கள் விரதம் இருப்பது மிகவும் விசேஷம். இயலாதவர்கள் குறைவான உணவை எடுத்துக்கொண்டு அன்னையை மனதில் நினைத்து துதித்துக் கொண்டிருப்பது நல்லது. இந்த நாளில் செய்யும் வாராகி சகஸ்ரநாம பாராயணம் மிகவும் பலன் தரக்கூடியது. வாராகி சகஸ்ரநாமம் இணையதளங்களில் ஒருமுறை கேட்டாலே நல்ல அதிர்வுகள் உருவாகும். மனதில் நம்பிக்கையும் சக்தியும் பெருகும் என்கிறார்கள். பிரம்மாண்ட புராணம் படிச்சா வாராகி தேவியின் மகிமைகளை தெரிஞ்சுக்கலாம். பண்டாசுர வதத்துக்கு லலிதாம்பிகை புறப்படும் போது தேவி வாராகியும் தன் கிரீ சக்கரத்தில் எழுந்தருளினாள். அப்போது சுற்றியிருந்த தேவதைகள் வாராகியை துவாதச நாமங்கள் சொல்லித் துதித்தனர். துவாதசம் என்றால் பன்னிரண்டு. இந்த பன்னிரண்டு நாமங்களை சொல்லித் துதித்து அன்னையை வழிபட்டால் சகல காரியங்களும் சித்தியடையும் என்கிறது பிரம்மாண்ட புராணம். பஞ்சமி, தண்டநாதா, சங்கேதா, சமயேஸ்வரி, சமய சங்கேதா, வாராகி, போத்ரினி, சிவா, வார்த்தாளி, மகாசேனா, ஆக்ஞா சக்கரேஸ்வரி, அரிக்ஞை என்பன அந்த நாமங்கள். இந்த பன்னிரண்டு நாமங்களையும் ஒவ்வொரு பஞ்சமி அன்றும் அன்னையின் சந்நிதியில் அல்லது வீட்டில் அம்பிகையின் படத்துக்கு முன் நின்று சொல்லி வணங்க தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றியாகும். பூமி தொடர்பான தீர்க்க முடியாத பிரச்சனைகள் இருந்தால் கட்டாயம் வழிபட வேண்டிய தெய்வம் அன்னை வாராகி. அன்னையை பஞ்சமி தினத்தன்று விரதமிருந்து வழிபட்டால் பூமி தொடர்பான வழக்குகள் அனைத்தும் சாதகமாகும் என்பது நம்பிக்கை. பெண் தெய்வ வழிபாடு என்பது பழங்காலம் தொட்டே நமது நாட்டில் பரவலாக இருந்து வருகின்றது. அதிலும் குறிப்பாக சக்தி வழிபாடு பெரும்பாலான மக்களால் பின்பற்றப்படுகின்ற ஒரு தொன்மையான வழிபாட்டு முறையாகும். தற்காலத்தில் பலரும் விரும்பி வழிபடும் தெய்வமாக Varahi Amman திகழ்கிறார். இந்து மத புராணங்களின்படி Varahi Amman என்பவர் அன்னை துர்கா தேவியின் ஒரு அம்சமாவார். ஒரு சமயம் இரத்த பீஜன் என்கிற அரக்கனுடன் மகா துர்கா தேவி போரிட்ட பொழுது தனது தன்னிடமுள்ள மகா சக்தியை ஏழு பாகங்களாக பிரித்து ஏழு சப்த கன்னியர்களை தோற்றுவித்து அவர்களை இரத்த பீஜனுடன் போர் செய்ய அனுப்பியதாக புராணங்கள் கூறுகின்றன.
அதே போன்று திருமால் வராக அவதாரம் எடுத்த பொழுது அவரின் துணை அவதார சக்தியாக லட்சுமி தாயார் எடுத்த வடிவம்தான் வாராஹி அம்மன் வடிவம் எனவும் கூறப்படுகின்றது. வாராஹி அம்மன் காட்டுப்பன்றியின் தலையும் மனித பெண் உடலும் கொண்ட வடிவமான பெண் தெய்வமாவார். இந்த வாராஹி அம்மன் என்பவர் கருப்பு நிற ஆடை அணிந்து சிம்மா வாகனத்தில் வீற்றிருப்பவராக சித்தரிக்கப்படுகிறார். இவருக்கு எட்டு திருக்கரங்கள் உண்டு. அவற்றில் ஒரு கரத்தில் ஏர்கலப்பை, ஒரு கையில் சூலம், ஒரு கையில் ஸ்ரீசக்கரம், ஒரு கையில் கதாயுதம், ஒரு கையில் சங்கு, ஒரு கையில் அங்குசம், மற்ற இரு கரங்களிலும் அபய மற்றும் வரத முத்திரைகளுடன் திகழ்கிறார். சப்த கன்னியர்களில் ஐந்தாவது தேவியாக இருப்பவர் ஸ்ரீ வாராஹி அம்மன். தீயவற்றை அழித்து தர்மத்தை நிலைநிறுத்தும் ஸ்ரீ வாராஹி அம்மன் வழிபாடு செய்பவர்களுக்கு வேண்டிய அனைத்தையும் அம்பாள் அருள்வார். அப்படிப்பட்ட வாராகி அம்மனின் அருளை பெற்றுத்தரும் ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை இங்கு நாம் தெரிந்து கொள்ளலாம். ஓம் வாம் வாராகி நம ஓம் வ்ரூம் சாம் வாராகி கன்யகாயை நம எனும் வாராகி அம்மனுக்குரிய இந்த மந்திரத்தை தினந்தோறும் காலை மற்றும் மாலை வேளைகளில் தீபம் ஏற்றி நூற்றி எட்டு முறை துதித்து வருபவர்களுக்கு முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும், வறுமை ஒழியும், காரிய தடைகள் விலகும், எதிர்ப்புகள் நீங்கும். எதிர்மறை ஆற்றல்களின் தாக்கத்திலிருந்து நம்மை காக்கும் கவசமாக இந்த மந்திரம் செயல்படும். ஒரு சிலருக்கு அவர்கள் உறங்குகின்ற பொழுது வாராஹி அம்மன் கனவில் தோன்றியிருப்பார்கள். இப்படி வாராகி அம்மனை கனவில் காண்பதால் கனவு காணும் நபருக்கு வாழ்க்கையில் தீர்க்க முடியாத பல கஷ்டங்கள் இருப்பதாகவும் அந்த கஷ்டங்கள் அனைத்தும் மிக விரைவிலேயே தீரப்போகின்றது என்பதை அந்த கனவு குறிக்கிறதாக ஆன்மீக பெரியோர்களால் கூறப்படுகிறது. மேலும் அவர்கள் தற்போது வாழ்கின்ற வாழ்க்கையில் இருந்து மேலான நிலைக்கு கூடிய விரைவில் வருவார்கள் எனவும் அந்த கனவு உணர்த்தக்கூடியதாக இருக்கக்கூடும் எனவும் பெரியோர்கள் கூறுகிறார்கள். வழிபாட்டில் கவனிக்க வேண்டியவை: வாராஹி அம்மன் சக்தி வடிவானவர். தாந்திரீக வழிபாட்டு முறைகளில் மிக முக்கிய பெண் தெய்வமாக வாராஹி அம்மன் திகழ்கிறார். தீயவற்றை அழிக்கும் உக்கிர தெய்வமாக வாராஹி அம்மன் இருப்பதால் பொதுவாக திருமணமாகாதவர்களும் துறவு வாழ்க்கை மேற்கொண்டவர்களுமே வாராஹி அம்மன் உபாசனை வழிபாடை மேற்கொள்கின்றனர். எனவே இத்தகையவர்கள் தங்களின் வீடுகளில் வாராஹி அம்மன் சிலை அல்லது படத்தை வைத்து முறைப்படி பூஜைகளை செய்கின்றனர். இல்லற வாழ்க்கையில் இருப்பவர்கள் வாராஹி அம்மன் படத்தை மட்டும் வைத்து பூஜைகள் செய்யலாம். வாராகி அம்பாள் படம் வைத்து வழிபாடு மேற்கொள்ள வேண்டும். இதில் தவறும் பட்சத்தில் தெய்வ சாபத்திற்கு ஆளாக நேரிடும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த ஆஷாட நவராத்திரி ஒன்பது நாட்களும் வாராகி அம்மனை முறைப்படி வழிபட்டு நம்மை பிடித்திருக்கும் அனைத்து துன்பங்களும் நீங்கி இன்பங்கள் பெருகட்டும் என்று மனதார வேண்டிக் கொள்வோம்.
ஒரு மரத்தின் விதையை எடுத்துக்கிட்டா அந்த விதை வேறொரு மரத்திலிருந்து தோன்றியிருக்கும். அந்த விதை தோன்றிய மரத்தின் விதைன்னு இப்படி பின்னோக்கி போனால் முதல் விதை எங்க தோன்றி இருக்கும்? முட்டையிலிருந்து கோழி வந்ததாங்கிற கதையா நம் முன்னோர்களை நம்ம வருஷப்படுத்தி பார்த்தோம்னா அதிகபட்சம் மூன்று தலைமுறை தாண்டி நமக்கு பேர் சொல்ல தெரியாது. அப்படி வந்த நம் வழிகளை ஆதி முன்னோர்கள் வரை பின்னோக்கி பார்த்து அவர்களுக்கு நன்றி சொல்லும் வழிபாட்டு முறைதான் குலதெய்வ வழிபாடு.
எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன் இருந்தவர்களை பற்றி நமக்கு என்ன கவலைன்னு நீங்க கேட்கலாம். உண்மையில் அவர்கள் எப்பொழுதோ இருந்தவர்கள் இல்லை, இன்றும் நம்முடன் இருப்பவர்கள். கண்ணாடியில நம்மளோட உடம்ப பார்க்கும்போது கண், காது, மூக்கு, உடல் அமைப்புன்னு எல்லாம் யாரோட சாயல்ல இருக்கு? நம்மளோட ஒவ்வொரு அங்கமும் அதோட வடிவமும் நம் முன்னோர்கள் நமக்களித்த பரிசு. நம் உயிர் தாங்கி நிற்க தேவையான உடலை அளித்த நம் முன்னோர்களுக்கு மரியாதை செலுத்துவது நம்மளோட கடமை. குலதெய்வ வழிபாடுங்கிறது நம் அனைத்து முன்னோர்களுக்கும் முதலான ஆதி முன்னோர் என இறைவனையே நம் முன்னோராக கருதி வழிபடுறது. மனித குலத்தில் அவதரித்து மக்களோடு மக்களாக வாழ்ந்து மனிதர்களின் குறைகளை தீர்த்து குலத்தை காத்தவர்களை வணங்கும் வழக்கமும் அவர்களை குலதெய்வமாகவும் நம் முன்னோர்கள் வழிபட்டு வந்திருக்காங்க. நம் குடும்பத்தில் நம் பரம்பரையில் பிறந்து வீரத்தோடு குலத்திற்காக உயிர் தியாகம் செய்த நம் முன்னோர்கள் வழிபாடுதான் மருவி குலதெய்வ வழிபாடா அமைஞ்சிருக்கு. ஒரு குடும்பத்தின் குலதெய்வம்ங்கிறது தெய்வங்களுக்கெல்லாம் தெய்வமாயிருந்து அந்த குடும்பத்தை வழிநடத்தி செல்வது. குலதெய்வங்களை நமக்கு பிடிச்சாலும் பிடிக்கலைனாலும் அவங்க கிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் எந்த விஷயமா இருந்தாலும் ஆரம்பிக்கணும். அப்படி குலதெய்வத்தை மதிக்காம என்னதான் சக்தி வாய்ந்த ஹோமம் யாகம்னு செஞ்சுட்டு எத்தனை கோவிலுக்கு போய் வழிபட்டாலும் அந்த காரியம் தடைப்பட்டு தான் போகும். குலதெய்வங்களை பொறுத்தவரை ஆண் குலதெய்வங்கள் பெண் குலதெய்வங்கள்னு இரண்டு வகைப்படும். ஆண் குலதெய்வங்கள் தன்னைத்தானே தியாகம் செய்து உயிர் துறந்த மாவீரர்களாய் இருப்பாங்க. இந்த ஆண் குலதெய்வ வழிபாட்டிற்கு நடுக்கல் வீரக்கல் நட்டு வழிபடுவோம். பெண் குலதெய்வங்கள் தூய்மையான வாழ்க்கை வாழ்ந்து கற்புக்கரசியாய் இருந்த கன்னி பெண்களை பெண் குலதெய்வங்களா ஏற்று நம்ம பரம்பரையில வழிபட்டு வந்திருப்போம். பொதுவாக இறந்து போன ஆத்மாக்களுக்கு அதிக சக்திகள் இருக்கும். அதுலயும் இப்படி தன்னலம் பாராமல் வீரத்திற்காக உயிர் துறந்த ஆத்மாக்களும் துரோகத்தால் வீழ்த்தப்பட்டு உயிர் துறந்த ஆத்மாக்களும் வலிமை மிக்க சக்திகளோடு இருப்பாங்க. அந்த ஆத்மாக்களை தொடர்ந்து வழிபட்டு அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு உயிர் பலி கொடுத்து அவங்களோட சக்திகளை அதிகப்படுத்துறது மூலமா அவங்க அந்த குலத்தோட காவல் தெய்வமா மாறி அந்த குலத்தோட குலதெய்வமா மாறி பரம்பரை பரம்பரையா அவங்களுக்கு பாதுகாப்பா இருந்து வராங்க. பொதுவா பதினெட்டு ஆண் காவல் தெய்வங்களும் பதினெட்டு பெண் காவல் தெய்வங்களும் நம் தமிழ் மண் குலதெய்வங்களா இருக்காங்க. ஐயனார், மதுரை வீரன், மாடசுவாமி, காத்தவராயன், ஒண்டிக்கருப்பன், கருப்பண்ணசாமி, வீரனார், சங்கிலி கருப்பன், ஆகாய கருப்பன், ஆத்தடி கருப்பன், மார்நாட்டு கருப்பன், சமயக்கருப்பன், முன்னடி கருப்பன், பெரிய கருப்பன், சின்ன கருப்பன் உள்ளிட்ட கருப்பசாமிகள் இருக்காங்க. அதே போல பெண் தெய்வங்களா வீரமாகாளி, குளுமாயி அம்மன், மகமாயி, எல்லை பிடாரி, பெரியாச்சி, எல்லை மாரி, பேச்சியம்மன், பூவாடைக்காரி, செல்லியம்மன், கன்னிமார், சீலைக்காரி, பச்சையம்மன், துலக்கானத்தம்மன், வனதுர்க்கை, செல்லாயியம்மன், காட்டேரியம்மன், அமுச்சியார், மாசாணியம்மன் உள்ளிட்ட பெண் தெய்வங்கள். இந்த காவல் தெய்வங்கள் ஒவ்வொரு பகுதிக்கு ஏற்ற மாதிரி வெவ்வேறு பெயர்களாலும் அழைக்கப்படுறாங்க. இந்த காவல் தெய்வங்களை மட்டுமே முதன்மை கடவுளா வழிபட்டு வந்தவங்க நம் முன்னோர்கள். ஆனா இப்போ இந்த குல தெய்வங்கள் சிறு தெய்வங்களா மாற்றப்பட்டு பெருந்தெய்வங்களுக்கு கீழ் காவலா அமர்த்தப்பட்டிருக்கு.
பெரும் தெய்வங்களான சிவன், திருமால், பார்வதி எல்லாம் இதிகாசங்களாலும் புராண கதைகளாலும் எழுதப்பட்ட தெய்வங்கள். ஆனால் நம் குல தெய்வங்களும் கிராம தெய்வங்களும் நம்முடன் வாழ்ந்து மறைந்த நம் முன்னோர்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. இந்த பெருந்தெய்வங்களின் குழந்தைகளையும் நம்ம கடவுளா வணங்கி வரோம். உதாரணத்திற்கு விநாயகர், முருகன், ஐயப்பன். ஆனால் நம் சிறு தெய்வங்களின் குழந்தைகளை நம்மதான். ஐயப்பனுக்கும் அழகர் திருமாலுக்கு காவலா கருப்பசாமியும் அம்மனுக்கு காவலா முனீஸ்வரனும் வைத்து பெரும் தெய்வங்களின் வரலாற்றில் சிறு தெய்வங்களுக்கும் இடம் உண்டு என அவரவர்களின் புராண கதைகளையும் இதிகாசங்களையும் கூறி சைவர்களும் வைணவர்களும் தத்தம் சமயத்தை புகுத்த நம் காவல் தெய்வங்களை இணைத்துக் கொண்டனர். கர்ணன் படத்தில் கர்ணனின் தங்கையாய் இறந்த அந்த கன்னி தெய்வம் தான் கர்ணனை எல்லா விஷயங்களும் செய்ய வச்சு அந்த ஊருக்கு ஒரு நல்ல வழி காட்டினதா படத்துல காட்டியிருப்பாங்க. இன்றளவும் இந்த பழக்கம் நம்ம தமிழகத்தில் பல பகுதிகளிலையும் கடைபிடிக்கப்பட்டு வருது. கன்னி தெய்வத்தை தொடர்ந்து வணங்கி வருவதால் நம்ம குடும்பத்துல உள்ள கஷ்டங்கள் நீங்குங்கிறது ஒரு ஐதீகம். இந்த பழக்க வழக்க முறையை இன்றைய தலைமுறை மக்கள் நிறைய பேர் மறந்துட்டாங்க. அதை தன்னோட படத்தின் மூலமா மக்களுக்கு நினைவூட்ட வேண்டும் என்றே மாரி செல்வராஜ் அந்த பொம்மை போன்ற உருவத்தை படத்தில் அடிக்கடி தோன்ற வைத்துள்ளாருங்கிறது தான் உண்மையான காரணம். நம் குலதெய்வங்கள் கர்ம வினைகளை நீக்கக்கூடியது. யாருக்கு அதிக கர்ம வினைகள் இருக்குதோ அவங்களுக்கு குலதெய்வமே தெரியாமல் போறது கூட உண்டு. குலதெய்வ பிரார்த்தனைங்கிறது தந்தை, தாத்தன், முப்பாட்டன் அவர்களுக்கு முன்னால் உள்ள மூதாதையரால் வணங்கப்பட்ட தெய்வம். குலதெய்வ கோயிலுக்கு சென்று வணங்கும் போது அந்த குலதெய்வத்தின் அருள் மட்டுமல்லாமல் மூதாதையரின் ஆசியும் முழுமையா கிடைக்குது. குலதெய்வத்தின் அருளும் முன்னோர்களின் ஆசியும் ஒரு சேர கிடைக்கும் போது எல்லா தடைகளும் நீங்கி வாழ்க்கை வளமாகுமா. குலதெய்வ கோயில்களை பொறுத்தவரை மற்ற தெய்வங்களுக்குன்னு தனித்தனி சன்னதிகள் இருக்கிறது கிடையாது. ஆனா ஹிந்து மத வழிபாட்டின்படி விநாயகரை முதன்மையான கடவுளா சொல்றாங்க. அவரை வணங்கிட்டு தான் மற்ற தெய்வங்களை வணங்க வேண்டும்ங்கிற ஒரு கருத்தையும் முன்னிறுத்தி வச்சிருக்காங்க. குலதெய்வ கோயில்கள்ல விநாயகர் சன்னதி இருந்தால் அவரை வணங்கிய பிறகே குலதெய்வத்தை வழிபட வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. விநாயகர் சன்னதி இல்லாத பட்சத்தில் அவரை மனதில் நினைத்து கொண்டு வணங்கிவிட்டு பின்பு குலதெய்வ பூஜையை தொடங்க சொல்லியிருக்காங்க. சில நேரங்கள்ல தீய சக்திகள் நம் பூஜைக்கு இடையூறு ஏற்படும் போது அத்தகைய தீய சக்திகளை விரட்டியாளும் சக்தி விநாயகருக்கு உண்டுன்னு சொல்லி நம் கிராம தெய்வங்களின் வழிபாட்டில் விநாயகரையும் புகுத்தியுள்ளனர் இதிகாச கதை கூறும் சமய முதலிகள். நாட்டுப்புற மக்களால் தொன்று தொட்டு வழிபட்டு வரப்படும் முதன்மை சிறு தெய்வங்கள் ஐந்து வகையா வகைப்படுத்தப்படுது. வீட்டு தெய்வம், குல தெய்வம், இன தெய்வம், ஊர் தெய்வம், வெகுசன தெய்வம். இன தெய்வம் இரண்டு வகைப்படும். பெண் தெய்வம், ஆண் தெய்வம். பெண் தெய்வங்கள்ல தாய் தெய்வமாகவும் கன்னி தெய்வமாகவும், ஆண் தெய்வங்களை முதன்மை தெய்வங்களாகவும் துணை தெய்வங்களாகவும் வகைப்படுத்துறாங்க. வீட்டை காப்பது வீட்டு தெய்வம், குலத்தை காப்பது குல தெய்வம், இனத்தை காப்பது இன தெய்வம்னு சொல்ற மாதிரி ஒரு ஊரில் வாழும் மக்கள் அனைவரையும் காப்பதே ஊர் தெய்வம். வெகுசன தெய்வங்கள்னு ஜாதி, மத, மொழி வேறுபாடு இல்லாமல் அனைத்து மக்களும் சென்று வழிபடும் வகையில் அமைந்த சிறு தெய்வங்களை தான் வெகுசன தெய்வங்கள்னு சொல்றாங்க. இந்த சிறு தெய்வங்களுக்கு கோவில் எழுப்பி வழிபடும் வழக்கம் பிற்காலத்துல தோன்றியதுதான். பெரும்பாலும் திறந்த வெளியில் மரத்தின் கீழே தெய்வமாக கருதி கல், சூலாயுதம், வேல், அரிவாள், விளக்கு, மாடம் வச்சுதான் வழிபட்டு வந்திருக்காங்க. பெரும் தெய்வங்களான சிவன், பார்வதி, திருமாலின் வழிபாடு என்பது ஒரு நம்பிக்கையும் புராண இதிகாச கதைகளாலும் நிறைந்தது. ஆனால் நம் சிறு தெய்வ வழிபாடென்பது நம் முன்னோர்களின் வரலாறு என்பதை உணர்ந்து குல தெய்வங்களின் முக்கியத்துவத்தையும் அறிந்து கொள்வோம்.
இப்போ நம்ம இஷ்ட தெய்வமா இருக்காங்க அப்படின்னா அவங்கள நம்ம மனமுருகி வழிபட வேண்டியதா இருக்கும். நம்மளோட உண்மையான பக்தியை அவர்கள் மீது காட்டும் பொழுது ஒரு கட்டத்துல உங்களோட பக்தியை உணர்ந்து கொண்டு நீங்கள் வைத்திருப்பது உண்மையான பக்தி என்று தெரிந்த பின்னர் அவர்கள் உங்களுடன் இருப்பதை உங்களால் உணர முடியும். நம்ம வீட்டுக்குள்ள பிரவேசிக்கிறது அந்த ஆற்றல் நம்முடன் இருப்பதை நம்மளால உணர முடியும். அப்போ நம்ம கூட இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். ஆனா குலதெய்வம் அப்படிங்கிறது அப்படி கிடையாது. குலதெய்வம் அப்படிங்கிறவங்க எப்பவுமே நம்ம கூட இருக்கிறவங்க. நீங்க நல்லவங்களா கெட்டவங்களாங்கிறதெல்லாம் குலதெய்வங்களுக்கு தெரியாது. எல்லோரிடமும் குலதெய்வங்கள் பேசுவார்கள்.
இந்த வீடியோவை பஞ்சமிக்கு வாராகி அம்மனை நோக்கி விரதம் இருக்கக்கூடிய உங்க நண்பர்களுடன் மறக்காம ஷேர் பண்ணி ஆஷாட நவராத்திரி விரதத்தை பத்தி தெரியப்படுத்துங்க. வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இதே போல இன்னும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து வேறு ஒரு சுவாரஸ்யமான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறோம். இப்படிக்கு உங்களிடமிருந்து விடை பெறுவது Viral Starry அட்மின் சுவாதி. நன்றி, வணக்கம்.